ஒரு பத்திரிகை வளர்ந்துட்டு வர்றதுனால போட்டி பொறாமைகள் நிறைய இருக்கும் உங்களுக்கு. நான் கூட சொல்லுவேன் உங்களுக்கு, சார் என்ன சார் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் நெகட்டிவ் news நிறைய போடுங்க. நெகட்டிவ் news மீன்ஸ் அவங்க செய்கிற அநியாயத்தை சுட்டி காட்டுங்க சார். நான் அவர் என்ன செய்வார், அப்படி சுட்டி காட்டி என் பத்திரிகையில் வந்து நான் அக்ரிடேஷன் கார்டு, அந்த அக்ரிடேஷன் கார்டு எனக்கு தேவையில்லை சார்னு சொல்லி ஒரு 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 உயர்ந்த உள்ளம் பாருங்க. என்னுடைய அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பத்திரிகையில் எப்படி போடுவேனோ அது ஸ்டாண்டிலேருந்து நான் பிறல மாட்டேன்னு சொல்கிறாரு உங்களுக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு இது பாருங்க. நானும் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட, சார் கவர்மெண்ட் வந்து அப்போ தான் சார் நம்மளுக்கு வந்து சொல்றதை கேட்பாங்க. நான் சொல்லியிருக்கேன், எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி வேணாம் சார், என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவங்க வந்து என்னை புரிஞ்சுக்கிடுவாங்க, என்னுடைய பத்திரிகை புரிஞ்சுக்கிடுவாங்க, அப்போ எனக்கு அக்ரிடேஷன் கார்டு கிடைச்சா போதும் சார் சொல்றாரு. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனுக்குள்ள, ஒரு எழுத்தாளர்களுக்குள்ள ஒரு வலிமை உங்களுக்கு. இந்த பேனாவுடைய வலிமை அதான் உங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல சகோதரர், நமக்கு எல்லாருக்கும் சொந்தமான சகோதரர், அவருடைய பிறந்தநாள் விழாவிலே கலந்து கொள்வதில் நான் மட்டுமல்ல, நாம் அனைவரும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் மேலும் மேலும் பல்லாண்டு வாழ்த்து நிறைய குடும்பங்களை அவரை வாழ வைக்கும், வாழ வைக்கணும். இந்த பத்திரிகை துறையில ஒரு பேரும் புகழும் பெற்று பல விருதுகளை வாங்கணும் என்று வந்து நம் எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தென் சென்னை மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை நண்பர் நித்யராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தென் சென்னை மாவட்டத்தின் சார்பாக எங்களது தலைவர் காமராஜ் மற்றும் பொருளாளர் பெருமாள் அவர்கள், செயலாளர் நித்யராஜ் அவர்கள் சார்பாகவும் முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ தோழர் ஒருத்தர் சொன்னார்ல, நைட்டு வந்து பதினோரு மணி ஆனாலும் சார் வந்து இந்த டெலிவரிக்காக நெக்ஸ்ட்டு எந்த ஊருக்கு அனுப்பணும் அப்படிங்கிற அது வந்து நான் கொரோனா பீரியட்ல நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன். நானும் நெல்சனும் அந்த பேப்பருக்காக சில விஷயங்கள் போகும்போது அப்பயும் பார்த்தீங்கன்னா அவர் ஃபுல் எப்பவுமே அந்த வேலையை வேலை விஷயமா தான் அவர் இருப்பார். அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடில் நிறைய பேருக்கு நம்ம சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கே வந்து அரிசி சில விஷயங்கள்லாம் பண்ணார். அப்புறம் என்னோட ஒரே வேண்டுகோள் என்னன்னா, நான் திரைப்பட இயக்குனர் சங்கத்தில் இருக்கிறேன். அந்த சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஆர்எம் குரூப்பு அந்த மாதிரி பெரிய பெரிய குரூப் வந்து கவர்மெண்ட் டைஅப்போட பண்ணுறாங்க. அது மாதிரி நிருபர்களுக்கும் அது மாதிரி ஒரு சேவை இது இருந்துச்சுன்னா அது நல்லாயிருக்கும். ஏன்னா அது என்னோட தனிப்பட்ட ஒரு இது. ஏன்னா வெளியில் அலையிறது வந்து சினிமா சினிமாவில் இருக்கிற கஷ்டமும் எனக்கு தெரியும். அதை தாண்டி நிருபர்கள் எவ்வளோ கஷ்டங்கிறதையும் நம்ம கண்கூட பார்க்கறதுனால அதை முன்னெடுத்தா நல்லாயிருக்கும். பெருநாள் வாழ்த்துக்கள் சார்.
இன்று பிறந்தநாள் காணும் Seidhi Alasal நாளிதழ் நிறுவனர், அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் எஸ் ராஜேந்திரன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அவர் மேலே ஒரு பொறாமையான ஒரு விஷயம் என்னென்னா, தலைவருடைய உழைப்பு. எப்படி இந்த டைம் எழுந்துக்கிறாரு, எப்படி இந்த பத்திரிகை போடுறாரு, எப்படி news கொடுக்குறாரு, எத்தனை எப்படி பார்த்துக்கிறாரு, இத்தனை பேரை எத்தனை எப்படி சமாளிக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு திறமைசாலி சார். சார் மாதிரிலாம் நமக்கு ஒரு தலைவர் கிடச்சி மிகப்பெரிய நமக்கு ஒரு கொடுப்பனை. சார் நீடோடி வாழணும். வாழ்த்து வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.
Seidhi Alasal சேனலில் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். சாருக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நமது தேசிய தலைவர் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
என்னுடைய பேர் பாலகிருஷ்ணன். நான் சார் கூட ஒரு பத்தாண்டு காலமாக பயணிக்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய தலைவராகவே வெளியே காமிச்சிக்க மாட்டார். அவர் அவர் நம்மள ஒருத்தராக தான் தெரியும். ஏன்னா நான் கண்ணால் பார்த்துருக்கிறேன். அவர் போய் போய் news பேப்பர் போட்டிருக்காரு. யாரும் வரலன்னா அன்றைக்கி ஸ்டாப் வரலன்னா அவரே போய் news பேப்பர் போட்டிருக்காரு, அவரே குரியர் பண்ணுவார், அவரே வெளியூர்களுக்குலாம் அனுப்புவார். அது மாதிரிலாம் யாரும் பத்திரிகை நடத்து நான் அது வரைக்கும் யாரும் பார்க்கல. ஏன்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பளம் இல்லை, சரியான ஆள் ஸ்டாப் வரல அப்படின்றதுக்காக அவர் பத்திரிகை நிறுத்த மாட்டார். அவரே பேக்கில் பைக்கில் எடுத்துகிட்டு அவரே வருவார். இந்தப்பா நீ ரெண்டு அங்கே போட்டிருப்பா, நீ ரெண்டு அங்கே போட்டிருப்பான்னு சொல்லிட்டு நைட்டு பதினோரு மணி வரைக்கும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ட்ராவல்ஸில் போயிட்டு பார்சல் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படுக்கணும். ரெண்டு மணி மூணு மணி ஆனால் இருப்பா, எடிட்டிங் பண்ணணும், அது பார்க்கணும், எந்த வேலை இருந்தாலும் அதில் தான் கான்சன்ட்ரேஷன் இருப்பாரே ஒழிய அவர் ஃபேமிலியை பார்க்குறாரோ இல்லையோ பத்திரிக்கை தான் அவர் ரொம்ப நேசிக்கிறார். அதனால் அவர் சாரை வாழ்த்துறதுக்கு எனக்கு வயது இல்லை என்றாலும் அவரை வணங்கி பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என வர.
தலைவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
பெயர் மன்னையா, புகைப்பட கலைஞர். சாருக்கு நம்ம வாழ்த்து சொல்கிற அளவுக்கு வயது தராதரனால அவரை வணங்கி அவருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்
என் பேர் சுவாமிநாதன், தேசிய தலைவர் நல்ல உள்ளத்துக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ராஜேந்திர சார் நான் ரொம்ப ரொம்ப நாளாக தெரியும். உண்மையிலேயே அந்த பொறாமை குணமே அவர்கிட்ட கிடைக்காது, பெரிய விஷயம். சாதாரணமாக நம்ம ஃபோன் பண்ணிட்டு எடுத்து அடுத்து எடுக்க மாட்டோம். அவர் அடுத்தது யார் யார் பண்ணார் எடுத்து அவங்களுக்கு பதில் சொல்லுவார். ஆ இவன் என்ன சொன்னான் அந்த அந்த எண்ணமே கிடையாது. சின்னவரோ பெரியவரோ அந்த இதுவே கிடையாது. எடுத்து பேசி அந்த பதில் சொல்ல. நான் காலையில் அஞ்சு வாட்டி பண்ணேன், அஞ்சு வாட்டி பதில் சொல்லுவார். நான் இங்கே இருக்கிறேன்ப்பா, இங்கே இருக்கிற அந்த பதில் சொல்லுவார். உண்மையிலேயே அந்த அந்த ஈகோலாம் கிடையாது சாருக்கு. உண்மையிலேயே பெரிய விஷயம். எனக்கு கூட வாழ்த்த வயசே இல்லை. அவருடைய நல்லெண்ணத்துக்கு உண்மையிலேயே நூறாண்டு இருக்கணும். ஏன்னா ஒரு நல்ல தொண்டு நம்மளை செய்தியாளர் நீங்களா அவர் கீழே இருக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி சொல்லுவார், யார் யாரும் தெரியாது, நான் நல்லா பேசுவேன், நல்லா பண்ணுவேன், ரெண்டு நிமிஷம் கட் போயிடும். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பண்பு, உண்மையிலேயே பெரிய விஷயம். நான்லாம் சாதாரணமாக அவர்கிட்ட பின்னாடி இருந்தவன். சும்மா எந்த ஃபங்க்ஷனும் சார் வரேன் சார், உடனே வந்துருப்பா அப்படின்றாரு. டைமிங்லாம் கிடையாது, வந்துருன்றாரு, இங்கே இருப்பேன் அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை யாரும் கிடைக்காது. உண்மையிலே அவர் எடுக்கிற எல்லா முயற்சியும் வெற்றி பெற உண்மையிலே எனக்கு வாழ்த்துக்கள்.
நான் கோபி, கொளத்தூர் பகுதி செய்தியாளர். என் இனிய தலைவர் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
என் பெயர் அசோகன். நான் வந்து முன்னாள் செய்தியாளர் நிருபர். தற்சமயம் வந்து ஆனால் என்றைக்கும் தலைவரை நான் வந்து மறக்க மாட்டேன். எங்கேயும் என்னை பார்த்தா நல்ல மரியாதையோடு நடத்துவார். அவருக்கு என் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னோட பேர் வந்து விஜயகிருஷ்ணன். நான் இதோட ரெண்டாவது தடவை இங்கே வந்திருக்கேன். சாருக்கு நல்வாழ்த்து.
அறிவிப்பு ஒன்றை தெரிவிக்க விரும்புகிறேன். அடுத்தது Seidhi Alasal நாளிதழின் குடும்ப விழா நடக்க இருக்கிறது. அந்த குடும்ப விழாவில் அனைத்து உறுப்பினர்களும் Seidhi Alasal இருக்கிறவங்க குடும்பம் தான் வரப்போகுது. அவங்க பசங்க, ஒய்ஃபு, இது மாதிரி அவங்க எல்லாருமே அம்மா அப்பா யார் வேணால் கூட்டி வரலாம். ஒரு குடும்பத்தில் நாலு பேர், அஞ்சு பேர், எத்தனை பேர் வேணால் வரலாம். முன்னாடியே பேர் கொடுக்கணும், அவங்க வயசு எல்லாத்தையுமே சொல்லணும். அது ஒரு ஆள் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணுவேன். அது நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்தாங்கன்னா டேக் போடும். அப்போ காலையில் உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு மணி வரைக்கும் தான் அந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது. அதில் சினிமா ஆர்டிஸ்ட்லாம் வராங்க. உங்களுக்கு ப்ரைஸ்லாம் அவங்க தான் தரப்போகிறாங்க. இடையில இடையில நாங்கள் பேசுவோம். பசங்க வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது, லேடிஸ்ங்க அவங்க ஒய்ஃபுக்கெலாம் வந்து கேம் இருக்குது. இதுக்கெல்லாம் அவங்கள பெருசாக ஆனர் பண்ண போகிறோம். இது எந்த நிறுவனமும் பண்ணாத நம்ம பண்ண போகிறோம். அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் அதை பண்ணுறேன்னா, இந்த பத்திரிகை துறையில் ஒவ்வொரு நாளும் ஸ்ட்ரெஸ்ஸஸ் உங்களுக்கு வந்து அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, மன உளைச்சல் இருக்குது. இது எல்லாத்தையும் ஒரு நாளில் உங்களை கூலிங் பண்ணுறது அவர் சொன்ன மாதிரி உங்கள் மனசை சாந்தி அடைய தான் அந்த ப்ரோக்ராமே நடக்கும். அன்னைய தினம் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஒரு ரேடியோ சேனல் ஆரம்பிக்க போகிறோம். அந்த சேனல் அன்னைக்கு தான் லான்ச் பண்ண போகிறோம். அது இப்போ நான் பேர்லாம் சஸ்பென்ஸாக வச்சுருக்கேன். அன்னைக்கு அது அதோடைய ஆப் வரும். அந்த ஆப் எல்லாமே டவுன்லோட் பண்ணி அன்னைக்கே நீங்கள் எத்தனை லட்சம் பேருக்கு கொண்டு போகிறீங்களோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த ஒரு நாளில் நம்ம அந்த ஓப்பனிங் பண்ண உடனே ட்ரெண்டிங் ஆகணும் அந்த நேமு. அப்போ தான் வந்து ரீச் ஆகும். அப்போ அதில் அதில் பேசுறதுக்காக சிவானி மேடம் இருக்கிறாங்க. அவங்களே நான் இந்த நேரத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அந்த ரேடியோவில் அவங்க கதை அது மாதிரிலாம் அவங்க தான் பேசுவாங்க. அதனால் நீங்கள் தெளிவாயிடணும். இதெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் நான் பண்ண முடியும். முயற்சி எடுக்கணும். முயற்சி இல்லாமல் எதையுமே பண்ண முடியாது. ஒன்றை நம்ம எழுந்தால் மட்டுமே தான் ஒன்றை பெற முடியும்ன்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். இது மட்டும் இல்லை, எந்த விஷயமும் ஒரு கஷ்டத்தை பட்டாதான் இன்னொன்று சந்தோஷம் கிடைக்கும். எதுவுமே இல்லை, நான் எனக்கு சந்தோஷம் மட்டுமே வேணும்னா அவன் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அந்த கஷ்டத்தையும் தாண்டி தான் நம்ம ஜெயிச்சு வரணும். இது மட்டுமே மனசில் இருந்தால் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு பெரும் உதவியாக இருக்கும். நீங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு வந்து என்னை வாழ்த்தியமைக்கு என்னுடைய சிறந்தார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.